மூணு டம்ளர் புழுங்கல் அரிசியை ஊற வச்சு கிரைண்டரில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதே சமயம் ஒரு டம்ளர் ஜவ்வரிசியும் ஊற வச்சு எடுத்து வைக்கணும். அடுத்த நாள் காலையில் ரெண்டு பங்கு தண்ணி சேர்த்து அதில் ஜவ்வரிசியை போட்டு வேக விடணும். அதே நேரம் பச்சை மிளகா, சீரகம் ரெண்டையும் சேர்த்து அரைச்சி எடுத்து இந்த வெந்துட்டுருக்க ஜவ்வரிசியில் சேர்த்து கொதிக்க விடணும். இது நல்லா கொதித்த உடனே ஆட்டி வச்சுருக்க மாவையும் சேர்த்து நல்லா கிளறி எடுத்தால் கெட்டி பதமாக புளித வத்தல் அளவுக்கு கெட்டியாக மாவு வெந்து வரும். நல்லா வெந்ததுக்கப்புறம் வெயிலில் துணியை விரித்து புழிஞ்சு காய வச்சு எடுத்தோம்னா நம்மளுடைய சுவையான வத்தல் ரெடி ஆகிடும்.